Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் தமிழ் NEW SYLLABUS சொல் டாப்பிக்கில் உள்ள வேர்ச்சொல் அறிதல், வேர்ச்சொல்லில் இருந்து வினைமுற்று, வினையெச்சம், வினையாளனின் பெயர், பெயரெச்சம், வகையறிதல் பற்றி new book and old book எதெல்லாம் கவர் ஆகுதுன்னு இந்த ஒரே வீடியோவில் பார்த்துடலாம். வேர்ச்சொல்ங்கிற டாபிக் 9th new book இயல் 1லையும் 7th second term இயல் 2லையும் கவர் ஆகுது. வினைமுற்று டாபிக் 8th new book இயல் 2லையும் 10th old book second இயல்லையும் கவர் ஆகுது. வினையெச்சம்ங்கிற டாபிக் 8th new book இயல் 3லையும் 10th old book இயல் 2லையும் கவர் ஆகுது. பெயரெச்சம்ங்கிற டாபிக் 8th new book இயல் 3லையும் 10th old book இயல் 2லையும் கவர் ஆகுது. தொழிற்பெயர்ங்கிற டாபிக் 7th new book இயல் 6லையும் 10th new book இயல் 1லையும் கவர் ஆகுது. வினையாளனின் பெயர் 10th new book இயல் 1ல் கவர் ஆகுது. புக்கில் ஒவ்வொரு ஸ்டாண்டர்ட்லையும் ஒவ்வொரு டாபிக் கொடுத்துருக்காங்க. அதெல்லாம் படிக்க உங்களுக்கு சிரமமாக இருக்கும். இதெல்லாம் நம்ம ஒரே பிடிஎஃபாக ஒரே தொகுப்பாக பார்த்துடலாம். லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டாக வேர்ச்சொல்ங்கிறத பார்த்துட்டு அடுத்த டாபிக் பார்ப்போம். ஒரு சொல்லின் மூலச்சொல்லே அச்சொல்லின் வேர்ச்சொல் எனப்படும். வேர்ச்சொல்லை பிரிக்க முடியாது. வேர் சொல் என்பது ஒரு சொல்லின் அடிப்படையாக அமைந்த ஒரு பகுதி. வேர் சொல் எப்போதுமே கட்டளை சொல்லாக மட்டும்தான் வரும். எடுத்துக்காட்டு நினைத்தேன். வேர்ச்சொல் நினை. பற்றினால் வேர்ச்சொல் பற்று. ஓடாதே வேர்ச்சொல் ஓடு. அகன்று வேர்ச்சொல் அகல். உற்ற வேர்ச்சொல் உரு. உருங்கிற சொல்ல பிரிச்சோம்னா ஊரு தனித்தனி எழுத்தாதான் வரும். ஒரு சொல்லை பகுதி உறுப்பிலக்கணத்தின்படி பிரிக்கும்போது பகுதியாக நிற்கும் சொல் தான் வேர்ச்சொல். பகுபதம் பகாபதம் பற்றி பார்த்துட்டு அடுத்து வினைமுற்று வினையெச்சம் பற்றி பார்ப்போம். பதம் என்பதன் பொருள் சொல் எனப்படும். பதம் இரண்டு வகைப்படும். பகுபதம், பகாபதம். பகுபதம் வேலன், படித்தான் ஆகிய சொற்களை நம்ம கவனிக்கும்போது வேலன் என்னும் சொல்லை வேல் கூட்டல் அன் என பிரிக்கலாம். படித்தான் என்னும் சொல்லை படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆன் என பிரிக்கலாம். சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் வகையில் அமையும் சொற்களை பகுபதங்கள் என்பர். பிரிக்க இயலும் உறுப்புகளை பகுபத உறுப்புகள் என குறிப்பிடுவர். பிரிக்கப்படும் உறுப்புகளை பகுபத உறுப்புகள்னு சொல்கிறோம். பிரிக்க இயலா உறுப்புகள் பகாபதம்.
பெயர் பகுபதம். பகுபதமாக அமையும் பெயர்ச்சொல் பெயர் பகுபதமாகும். இதனை பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில் என 6 வகைப்படுத்துவர். எடுத்துக்காட்டு, பொருள் பொன்னன், பொன் கூட்டல் அன். இடம் நாடான், நாடு கூட்டல் அன். காலத்தால் பிரிக்கும்போது காலம் சித்திரையான், சித்திரை கூட்டல் ஆன்னு பிரிக்கணும். சினை கண்ணன், கண் கூட்டல் அன். பண்பு இனியன், இனிமை கூட்டல் அன். தொழில் உழவன், உழவு கூட்டல் அன். பெயர் பகுபதம் 6 வகைப்படும். அதை பொருள், இடம், காலம், சினை, பண்பு, தொழில்ங்கிற அடிப்படையில் பிரிக்கப்படுது. அடுத்து வினை பகாபதம். பகுபதமாக அமையும் வினைச்சொல் வினை பகுபதம் ஆகும். உண்கிறான்கிறதை எப்படி பிரிக்கலாம்? உண் கூட்டல் கின்று கூட்டல் ஆன்னு பிரிக்கலாம். அடுத்து பகுபத உறுப்புகள். பகுபத உறுப்புகள் 6 வகைப்படும். பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம் என 6 வகைப்படும். பகுபதத்தின் முதலில் அமைந்து முதன்மையான பொருளை தருவது பகுதியாகும்.
வினைப் பகுபதத்தின் பகுதி கட்டளையாகவே அமையும்.
பகுதிங்கிறது வேர்ச்சொல். பகுபதத்தின் இறுதியில் அமைந்து திணை, பால், எண், இடம் ஆகியவற்றையோ முற்று, எச்சம் ஆகியவற்றையோ காட்டுவது விகுதியாகும். அடுத்து பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் அமைந்து காலம் அல்லது எதிர்மறையை காட்டுவது இடைநிலையாகும். பெரும்பாலும் பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையே இடம்பெறும் மெய்யெழுத்து சந்தி எனப்படும். பெரும்பாலும் இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையே இடம்பெறும் அசைச்சொல் சாரியை எனப்படும். பகுதி, விகுதி, சந்தி, இடைநிலை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் விகாரம் எனப்படும். இப்போ பகுதிங்கிறது ஃபஸ்ட்டு வரும், விகுதி லாஸ்டில் வரும். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வந்ததுன்னா அது இடைநிலை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில் வரும் மெய்யெழுத்து சந்தி. இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது சாரியை. அடுத்ததா பகுதிக்கும் இடைநிலைக்கும் சந்தி, சாரியை முதலியவற்றில் ஏற்படும் மாற்றம் விகாரம். எடுத்துக்காட்டு வந்தனன்.
வாங்கிறது பகுதி, இது வா என குறுகி இருப்பது விகாரம். இத்துங்கிறது சந்தி, இது இந்து என திரிந்து இருப்பது விகாரம்.
இத்து என்பது இறந்த கால இடைநிலை.
அன் சாரியை, அன் ஆண்பால் வினைமுற்று விகுதி. அடுத்து பகாபதம். மரம், கழனி, உண், எழுது ஆகிய சொற்களை எல்லாம் நம்ம சிறு சிறு உறுப்புகளாக பிரிக்கும் போது அதை பிரிக்க முடியாது. இவ்வாறு பகுபத உறுப்புகளாக பிரிக்க முடியாத சொல் பகாபதம். இவை அடிச்சொல்லாவோ அல்லது வேர்ச்சொல்லாவோ இருக்கும். இவை பெயர், வினை, இடை, உரி என 4 வகை சொற்களிலும் பகாபதங்கள் உண்டுன்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு, பெயர் பகாபதம்ங்கிறது நிலம், நீர், நெருப்பு, காற்று. வினை பகாபதம் நட, வா, படி, வாழ். இடை பகாபதம்ங்கிறது மண், கொல், தில், போல். உரி பகாபதம் உரு, தவ, நனி, களி. அடுத்து வினைச்சொல். ராமன் வந்தான், கண்ணன் நடந்தான். ராமன் கண்ணன்கிறது பெயர்ச்சொல் எழுவாய்களாகவும் இருக்கு. வந்தான், நடந்தான் ஆகிய சொற்கள் வருவதும் நடப்பதும் ஆகிய செயல்களை குறிக்கிறதால இது வினைச்சொற்கள் எனப்படும். இவை பயனிலைகளாகவும் முடிக்கும் சொற்களாகவும் உள்ளது. இவ்வாறு எழுவாய் செய்யும் செயல் அல்லது தொழிலை குறிக்கும் சொற்கள் வினைச்சொற்கள். அடுத்ததா வினைமுற்று. மலர்விழி எழுதினாள், கண்ணன் பாடுகிறான், மாடு மேயும். இத்தொடர்களில் எழுதினாள், பாடுகிறான், மேயும் ஆகிய சொற்களை கவனிக்கும்போது இச்சொற்களில் பொருள் முழுமை பெற்று விளங்குகிறது. இவ்வாறு பொருள் முற்று பெற்ற வினைச்சொற்களை முற்றுவினை அல்லது வினைமுற்று என்பர். எழுதினாள், பாடுகிறான், மேயுங்கிறது பொருள் முழுமை பெற்று விளங்குகிறது. இவ்வாறு முற்று பெற்ற வினைச்சொற்களை முற்றுவினை அல்லது வினைமுற்று என்பர். வினைமுற்று 5 பால், 3 காலம், 3 இடம் ஆகிய அனைத்திலும் வரும். வினைமுற்று தொழிலையும் காலத்தையும் உணர்த்த வேண்டும், திணையை கூற வேண்டும் மற்றும் பால் காட்டும் விகுதியோட சொல்லானது முற்று பெற்று இருக்க வேண்டும். வினைமுற்று தெரிநிலை வினைமுற்று, குறிப்பு வினைமுற்று என இரு வகைப்படும். தெரிநிலை வினைமுற்று. தெரிநிலை வினைமுற்றுங்கிறது ஒரு செயல் நடைபெறுவதற்கு செய்பவர், கருவி, நிலம், செயல், காலம், செய்பொருள் ஆகிய ஆறும் முதன்மையானவை ஆகும். இவை ஆறும் வெளிப்படுமாறு அமைவது தெரிநிலை வினைமுற்று எனப்படும். எடுத்துக்காட்டு, மாணவி கட்டுரை எழுதினாள். செய்பவர் மாணவி, காலம் இறந்த காலம், கருவி தாளும் எழுதுகோலும், செய்பொருள் கட்டுரை, கட்டுரை எழுதுறா, நிலம் பள்ளி, செயல் எழுதல், எழுதக்கூடிய செயல்.
தெரிநிலை வினைமுற்றுக்கு செய்பவர், கருவி, நிலம், செய்பொருள், நிலம், செயல், இது இந்த ஆறு முக்கியம்னு சொல்கிறாங்க. அடுத்ததாக குறிப்பு வினைமுற்று. குறிப்பு வினைமுற்றுங்கிறது காலத்தை வெளிப்படையாக காட்டாது, செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும். பொருள், இடம், காலம், சினை, குணம், தொழில் ஆகியவற்றுள் ஒன்றனை அடிப்படையாக கொண்டு காலத்தை வெளிப்படையாக காட்டாது செய்பவரை மட்டும் வெளிப்படையாக காட்டும் வினைமுற்று குறிப்பு வினைமுற்று. பொருள் அவன் பொன்னன், பொன்னை உடையவன். சினை அவன் கண்ணன், கண்ணன்கிறது கண்களை உடையவன். இடம் அவன் தென்னாட்டார், தென்னாட்டில் வாழ்பவன். தென்னாட்டார்ங்கிறது தென்னாட்டில் வாழ்பவன். பண்புங்கிறது குணம். அவன் கரியன், கரியன்கிறது கருமை நிறத்தவன். காலம் சித்திரையன், சித்திரையில் பிறந்தவன். தொழில் அவன் எழுத்தன், எழுத்தன்கிறது எழுதுபவன். அவன் என்னும் எழுவாய்க்கு பயனிலையாய் வந்த பொன்னன் என்பதே குறிப்பு வினையாகும். பொன்னை உடையவனாய் இருத்தான், இருக்கிறான், இருப்பான் என பொன்னன் என்பது முக்காலத்தையும் குறிப்பதாக உணர்த்துது. அடுத்து எச்சம். கயல்விழி படித்தாள், கோதை சென்றாள். இத்தொடரில் படித்தாள், சென்றாள் என்பன வினைமுற்றுகள். இவ்வினைமுற்றுகள் சில இடங்களில் ஆள் என்ற விகுதி குறைந்து படித்த, சென்று எனவும் வரும். இந்த சொற்கள்லாம் பொருளில் முற்று பெறாத முழுமையடையாத வினைச்சொற்கள். ஆகையால் இது எச்சம் எனப்படும். அல்லது வினைமுற்றின் ஆள் விகுதி குறைந்து நிற்கும் சொல்லே எச்சம் எனப்படும். முழுமையடையாத வினைச்சொற்கள் எச்சம் எனப்படும். பெயரெச்சம். படித்த என்னும் சொல் மாணவன், மாணவி, பள்ளி, புத்தகம், ஆண்டு போன்ற பெயர் சொற்களுள் ஒன்றை கொண்டு முடியும். எடுத்துக்காட்டு படித்த மாணவன், படித்த பள்ளி. இவ்வாறு பெயரை கொண்டு முடியும் எச்சம் பெயரெச்சம் ஆகும். பெயரெச்சம் மூன்று காலங்களிலும் வரும். எடுத்துக்காட்டு பாடிய பாடல்ங்கிறது இறந்த கால பெயரெச்சம், பாடுகின்ற பாடல்ங்கிறது நிகழ்கால பெயரெச்சம், பாடும் பாடல்னா எதிர்கால பெயரெச்சம். பெயரெச்சங்கள் தெரிநிலை பெயரெச்சம், குறிப்பு பெயரெச்சம் என இரண்டு வகைப்படும். தெரிநிலை பெயரெச்சங்கள். வந்த பையனை பார்த்து கண்ணன் நின்றான். இந்த தொடரில் வந்த என்பது பையன் என்னும் பெயரை கொண்டு முடிவதால் பெயரெச்சம் எனப்படும்.
செய்த, செய்கின்ற, செய்யும் என்பன முறையே முக்காலத்திற்கும் உரிய பெயரெச்ச வாய்ப்பாடுகள். இவை முக்காலத்தையும் செயலையும் வெளிப்படையாக காட்டி செய்பவன் முதலான ஆறும் எஞ்சி நிற்கும். இது உடன்பாட்டிலும் எதிர்மறையிலும் வரும்னு சொல்லியிருக்காங்க. எடுத்துக்காட்டு உண்ட இளங்கோவன். செய்பவன் இளங்கோவன், கருவி களம், நிலம் வீடு, செயல் உண்ணுதல், காலம் இறந்த காலம், செய்பொருள் சோறு. உண்கின்ற இளங்கோவன், உண்ணும் இளங்கோவன் என நிகழ்காலம் எதிர்காலத்திலையும் இந்த பெயரெச்சங்களெல்லாம் கம்பேர் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உடன்பாடு எதிர்மறை. எடுத்துக்காட்டு உடன்பாட்டுக்கு உண்ட இளங்கோவன், எதிர்மறைக்கு உண்ணாத இளங்கோவன். எழுதிய கடிதம். இந்த தொடரில் உள்ள எழுதிய என்னும் சொல் எழுதுதல் என்னும் செயலையும் இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் பெயரெச்சம் தெரிநிலை பெயரெச்சம். வெளிப்படையாக காட்டுச்சுன்னா அது தெரிநிலை பெயரெச்சம். பண்பை மட்டும் காட்டியதுன்னா குறிப்பு பெயரெச்சம் வரும். அடுத்து குறிப்பு பெயரெச்சங்கள். காலத்தையோ செயலையோ உணர்த்தாமல் பண்பினை மட்டும் உணர்த்தி நின்று பெயர்ச்சொல் கொண்டு முடியும் எச்சம்
குறிப்பு பெயரெச்சம்.
குறிப்பு பெயரெச்சம் காலத்தையும் செயலையும் காட்டாது, பண்பை மட்டும் காட்டும். எடுத்துக்காட்டு நல்ல பையன். இந்த தொடரில் நல்ல என்னும் சொல் காலத்தையோ சொல்லையோ உணர்த்தாமல் பண்பினை மட்டுமே உணர்த்தி நின்று பெயர் சொல்லை கொண்டு முடிந்துள்ளது. அதாவது இன்று நல்ல பையன், நேற்று நல்ல பையன், நாளை நல்ல பையன் என குறிப்பால் உணர்த்தது. எடுத்துக்காட்டு உடன்பாடு எதிர்மறையில் கொடுத்துருக்காங்க. எடுத்துக்காட்டு உடன்பாடுக்கு நல்ல மாணவன், எதிர்மறைனா தீய மாணவன். அடுத்து வினையெச்சம். வினையெச்சங்கிறது முற்று பெறாத வினைச்சொற்கள் வேறொரு வினைமுற்றை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம் எனப்படும். எடுத்துக்காட்டு படித்து வந்தான், பாடக் கேட்டான், ஓடிச் சென்றான், போய் பார்த்தான். இவ்வாறு வினையை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம் எனப்படும். இவ்வினையெச்சம் கால வகையால் மூன்று வகைப்படும். இறந்த கால வினையெச்சம்ங்கிறது படித்து வந்தான், ஓடிச் சென்றான். வினையெச்சத்துக்கான உறுப்பு ஊலையும் வரும், ஈ வரும். நிகழ்கால வினையெச்சம் படித்து வருகின்றான், உ. ஓடிச் செல்கின்றான், ஈ. நிகழ்காலத்துக்கு ஓடிச் செல்கின்றான். எதிர்கால வினையெச்சம்னா படித்து வருவான், ஓடிச் செல்வான். இந்த வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம், குறிப்பு வினையெச்சங்கள் என இரண்டு வகைப்படும்.
தெரிநிலை வினையெச்சம். எழுதி வந்தான். இந்த தொடரில் எழுதி என்னும் சொல் எழுதுதல் என்னும் செயலை இறந்த காலத்தையும் தெளிவாக காட்டுகிறது. இவ்வாறு செயலையும் காலத்தையும் வெளிப்படையாக தெரியுமாறு காட்டும் வினையெச்சம் தெரிநிலை வினையெச்சம். தெரிநிலைனாவே வெளிப்படையாக காட்டக்கூடியது. குறிப்பு வினையெச்சங்கள். மெல்ல வந்தான். இந்த தொடரில் உள்ள மெல்ல என்னும் சொல் காலத்தை வெளிப்படையாக காட்டவில்லை, மெதுவாக என்னும் பண்பை மட்டும் உணர்த்துது. இவ்வாறு காலத்தை வெளிப்படையாக காட்டாமல் பண்பினை மட்டும் குறிப்பாக உணர்த்தி வரும் வினையெச்சம் குறிப்பு வினையெச்சம். அடுத்து முற்றெச்சம். வள்ளி படித்தனள். இந்த தொடரில் படித்தனள் என்னும் சொல் படித்தாள் என்னும் வினைமுற்று பொருளை தருது. வள்ளி படித்தனள் மகிழ்ந்தாள். இந்த தொடரில் பார்த்தீங்கன்னா படித்தனள் என்னும் சொல் படித்து என்னும் வினை எச்ச பொருளை தருகிறது. இவ்வாறு ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிவது முற்றெச்சம். முற்றெச்சம்ங்கிறது ஒரு வினைமுற்று எச்ச பொருள் தந்து மற்றொரு வினைமுற்றை கொண்டு முடிகிறது தான் முற்றெச்சம் எனப்படும். அடுத்து தொழிற்பெயர். ஒரு பொருள் செய்யும் தொழிலை குறித்து வரும் பெயர்ச்சொல் தொழிற்பெயர் எனப்படும். உழவர் செய்யும் தொழில் உழுதல், தையல்காரர் செய்யும் தொழில் தைத்தல். இத்தொடர்களில் உழுதல், தைத்தல் என்பன செயல்களின் பெயர்களாக அமைகின்றன. இவ்வாறு ஒரு செயலின் அல்லது வினையின் பெயராக அமைவது தொழிற்பெயர். தொழிற்பெயர் எண், இடம், காலம், பால் ஆகியவற்றை காட்டாது. தொழிற்பெயர் எண், இடம், காலம், பால் இதெல்லாம் காட்டாது. படர்க்கை இடத்தில் மட்டும்தான் வரும் தொழிற்பெயர்.
எடுத்துக்காட்டு: படித்தல், ஆடல், நடிப்பு, எழுதுதல், பொறுத்தல்.
வேர்ச்சொல்லோட தல்ங்கிற விகுதி சேர்ந்ததுன்னா அது தொழிற்பெயர். அதோட அல், அம், ஐ, வி, வை, உ, கை, கு, பு, தி, சி, my ஆகிய விகுதிகள் சேர்ந்தாலும் அதுவும் தொழிற்பெயர் தான்.
தல் என்ற விகுதி பெற்று வரும்போது கூறு கூட்டல் அல் கூறல்னு வரும்.
வைங்கிறது பார் கூட்டல் வை பார்வை. ஊங்கிறதுக்கு வாள் கூட்டல் உ வாழ்வு. கைங்கிறதுக்கு படு கூட்டல் கை படுக்கை. கல் கூட்டல் தல் கற்றல். தொழிற்பெயரை விகுதி பெற்ற தொழிற்பெயர், முதல்நிலை தொழிற்பெயர், முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் என வகைப்படுத்துவர். அடுத்து விகுதி பெற்ற தொழிற்பெயர். நடத்தல், உண்ணல், வாழ்வு, கை இதெல்லாம் நம்ம கவனிக்கும் போது நட, உண், வாழ் ஆகிய வினைப்பகுதிகள் தல், அல், உ, கை ஆகிய விகுதிகளோடு சேர்ந்து தொழிற்பெயர்களாக அமைந்துள்ளது. இவ்வாறு வினைப்பகுதியுடன் தொழிற்பெயர் விகுதி சேர்ந்து வருவது விகுதி பெற்ற தொழிற்பெயராகும். தல், அல், அம், ஐ, கை, வை, கு, பு, உ, தி, சி, we, my இதெல்லாம் தொழிற்பெயர் விகுதிகளாக வரும். எடுத்துக்காட்டு தருதல், கூறல், மறைவு, ஆட்டம், விலை, மறதி, தி, உணர்ச்சி, சி, வருகை, செய்யாமை, பார்வை, போக்கு, கு, கல்வி, வி, நட்பு, பு. அடுத்து முதல்நிலை தொழிற்பெயர். வானில் இடி இடித்தது, சோறு கொதி வந்தது. இதில் இடி, கொதி என்னும் சொற்கள் இடித்தல், கொதித்தல் என்னும் சொற்களின் பகுதிகளாகும். இவ்வாறு ஏவல் ஒருமை வினையாக அமையும் வினைச்சொற்களின் பகுதியை முதல்நிலை என்பர். முதல்நிலையில் எவ்வகை மாற்றமும் இல்லாமல் தொழிற்பெயராக அமைவது முதல்நிலை தொழிற்பெயர். எடுத்துக்காட்டு செல்லமாக ஓர் அடி அடித்தான். அறிஞர் அண்ணா தம் பேச்சால் புகழ் பெற்றார். அடி, புகழ்ங்கிற அடிக்கோடிட்ட சொற்களை கவனிக்கும் போது இதெல்லாம் விகுதி பெறாமல் தம் பொருளை மட்டும் உணர்த்துகிறது. அடுத்து முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர். தமிழ் படிக்கும் பேறு பெற்றேன். உணவின் சூடு குறையவில்லை. இதில் பெரு, சுடு என்னும் பகுதிகளின் முதலெழுத்து நீண்டு பேறு, சூடு என திரிந்து தொழிற்பெயர்களாக மாறியுள்ளன. இவ்வாறு முதல் நிலை திரிவதால் உருவாகும் தொழிற்பெயர் முதல்நிலை திரிந்த தொழிற்பெயர் எனப்படும். எடுத்துக்காட்டு விடு, வீடு, மின், மீன், கொள், கோல், உடன்படு, உடன்பாடு. அடுத்து வினையாளனின் பெயர். ஒரு வினைமுற்று சொல் தன் வினைமுற்று பொருளை காட்டாமல் வினை செய்தவனையோ அல்லது பொருளையோ குறிக்கும் பெயர் சொல்லாக வருவதே வினையாளனையும் பெயராகும். எடுத்துக்காட்டு படித்தவன், கண்டவர், சென்றனன். கொடுக்கப்பட்டுள்ள விடைகளில் எந்த விடை அவர், அவன், அனன் போன்றவற்றில் முடிகிறதோ அதுவே வினையாளனின் பெயர் என முடிவு கொள்க. லாஸ்ட்ல அவர், அவன், அனன்னு முடிஞ்சதுன்னா அது வினையாளனின் பெயர். தொழிற்பெயருக்கும் வினையாளனின் பெயருக்கும் டிஃப்ரெண்ட் கொடுத்துருக்காங்க. தொழிற்பெயர் வினை பெயர் தன்மையாகி வினையையே உணர்த்தி நிற்கும். இதே வினையாளனின் பெயருக்கு தொழிலை செய்யும் கர்த்தாவை குறிக்கும். தொழிற்பெயர் காலம் காட்டாது, வினையாளனின் பெயர் காலம் காட்டும். தொழிற்பெயர் படர்க்கைக்கு உரியது, வினையாளனின் பெயர் மூவிடத்திற்கு உரியது. தொழிற்பெயருக்கு எடுத்துக்காட்டு பாடுதல், படித்தல். வினையாளனின் பெயர் எடுத்துக்காட்டு பாடியவர், படித்தவர்.
இந்த பிடிஎஃப் டெலிகிராமில் ஷேர் பண்ணுறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் ப்ரீவியஸ் கொஸ்டின் பற்றி பார்ப்போம். Thanks for வாட்சிங்.